Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு பதினேழு. என்னாச்சு சங்கர், எதுவும் பிரச்சனையா என்று பதட்டத்தோடு ஷியாம் கேட்கவும், ஆமா சார், அம்மா அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க என்று படபடப்போடு கூறினான் சங்கர். என்ன, என்னாச்சு அம்மாவுக்கு என்று சங்கரின் வார்த்தைகளில் உண்டான திகைப்போடு எழுந்து நின்று விட்டிருந்தான் ஷியாம். தெரியலைங்க சார், ஏர்போர்ட் போகணும்னு நீங்க சொல்லி இருந்ததால நான் காலையிலேயே தயாராகி காத்திருந்தேன் சார். அம்மாவும் இன்னும் அரை மணி நேரத்துல கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு தான் உள்ள போனாங்க என்று தயக்கத்தோடு பேசிக்கொண்டிருந்த சங்கரை கோபமாக இடையிட்டு இருந்த ஷியாம், வலவலன்னு பேசாத, என்ன நடந்ததுன்னு மட்டும் எனக்கு சொல்லு என்று அதற்கு மேலும் அந்த படபடப்பை தாங்க முடியாமல் சிடுசிடுத்தான் ஷியாம். அதான் சார், கிளம்புற நேரத்துல திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க. நம்ம சமையல்காரம்மா தான் பார்த்து குரல் கொடுத்தாங்க. நான் இப்போ அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டேன். அதுவரை உடனே தனக்கு அழைத்து பேசி எல்லாம் நேரத்தை வீணாக்காமல் துரிதமாக செயல்பட்டு முதலில் கோகிலாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இருந்ததில் உண்டான நிம்மதியோடு, குட், டாக்டர் என்ன சொல்றாங்க, டாக்டர் கிட்ட பேசியாச்சா என்றான் ஷியாம். இல்ல சார், நம்ம அம்மா வழக்கமா பார்க்குற டாக்டர் இல்லையா, அவர் இன்னும் வரலன்னு சொன்னாங்க. டியூட்டி டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் அம்மாவை உள்ள பார்த்துட்டு இருக்காங்க. அதான் அதுக்குள்ள நான் உங்களுக்கு விஷயத்த சொல்லிடலாமேன்னு கூப்பிட்டேன் சார் என்றான் சங்கர். ஓ சரி, என்ன சொல்றாங்கன்னு கேட்டு எனக்கு உடனே சொல்லு. அம்மா ஏன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க, காலையில சாப்பிட்டாங்களா என்றான் ஷியாம். அதற்கு தெரியலைங்களே சார் என்று சங்கர் துவங்கவும், இது கூட தெரியாம என்ன செய்றீங்க எல்லாரும்? உங்களை எல்லாம் நம்பிதானே அங்க அம்மாவை தனியா விட்டுட்டு வந்தேன் என்று படபடத்தான் ஷியாம். அதில் அடுத்த வார்த்தை வராமல் சங்கர் நின்றிருக்க சட்டென தொடர்பை துண்டித்து இருந்த ஷியாம் அடுத்து உடனே வீட்டிற்கு அழைத்தான். சமையல் வேலை செய்யும் பவானிக்கு அழைத்தவன், என்னாச்சு அம்மாவுக்கு, ஏன் திடீர்னு மயங்கி விழுந்தாங்க என்று படபடக்கவும், தெரியலைங்க சார் என்றார் பவானி. அது எப்படி இப்படி ஒரு பதில நீங்க சொல்லுவீங்க பவானி என்று ஷியாம் கோபப்படவும், நல்லாதான் சார் பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு தான் மயங்கி அப்படியே விழுந்துட்டாங்க என்றார் தயக்கத்தோடு பவானி. இத்தனை நாள் நல்லா இருந்தவங்க திடீர்னு எப்படி மயங்கி விழுவாங்க? காலையில சாப்பிட்டாங்களா? மாத்திரையெல்லாம் சரியா போடுறாங்களா என்று ஷியாம் ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே வர, அம்மா நைட்ல இருந்து சாப்பிடலைங்க சார் என்று தயக்கத்தோடு ஒலித்தது பவானியின் குரல். என்னது சாப்பிடலையா, ஏன் என்று ஷியாம் எரிச்சலோடு கேட்கவும், சரியா தெரியலைங்க சார், பசிக்கல, வயிறு எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க என்றவரை இடைவெட்டியவன், நீங்களும் சரின்னு அப்படியே விட்டுட்டீங்களா என்றான் ஷியாம். இல்லைங்க சார், அது நான் என்று அவர் ஷியாமின் கோபத்தைக் கண்டு கோர்வையாக பேச முடியாமல் அவர் தடுமாறவும், எதை கேட்டாலும் தெரியலன்னு சொல்லத்தான் நீங்க இருக்கீங்களா என்று எரிச்சலோடு கத்தியவன் அழைப்பை வேகமாக துண்டித்து இருந்தான். கோகிலாவின் உடல் நிலையை எண்ணி இங்கு ஷியாமின் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவிக்க துவங்கியது. அடுத்து கொஞ்சமும் தாமதிக்காமல் தங்கள் குடும்ப மருத்துவர் ஜெயராமனுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அவர் அதை ஏற்றதும் பதட்டத்தோடு ஷியாம் விவரம் சொல்லி கோகிலாவை பற்றி விசாரிக்க முயல, ரிலாக்ஸ் ஷியாம், நான் இப்போதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், எனக்கும் நியூஸ் இப்போதான் தெரிய வந்தது, ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களை கூப்பிடுறேன் என்று அமைதியான குரலில் பதிலளித்திருந்தார் ஜெயபகுமார். பல நோயாளிகளை பார்த்து பார்த்து அவருக்கு எந்தவித பதட்டமும் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் ஷியாமுக்கு அப்படி இல்லையே. அவனின் உயிரான இருவர் ஒரே நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்க அவனின் யுகியை எண்ணி ஏற்கனவே மனதளவில் துவண்டு போயிருந்தவன் இப்போது தன் அன்னையை எண்ணி உடல் அளவிலும் தளர்ந்து போய் அப்படியே தரையில் அமர்ந்தான் ஷியாம். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என எதுவுமே அவனுக்கு புரியவில்லை. ஆனால் எதுவும் சரியாக நடக்கவில்லை என்பது மட்டும் அவனுக்கு தெளிவானது. இதில் நீண்ட நெடிய காலமாய் தெரிந்த அந்த பத்து நிமிடத்தை படபடக்கும் மனதோடு ஷியாம் ஒவ்வொரு நிமிடமாக பிடித்து தள்ளி கொண்டிருக்க அவனிடம் சொல்லி இருந்தது போலவே சரியாக பத்தாவது நிமிடம் அழைத்து விட்டிருந்தார் மருத்துவர் ஜெயக்குமார்.
அதை ஒரு வேகத்தோடு எடுத்திருந்தவன், சொல்லுங்க டாக்டர், அம்மாவுக்கு என்னாச்சு என்று படபடக்கவும், ரிலாக்ஸ் ஷியாம், பயப்படுறது போல அவங்களுக்கு எதுவும் இல்லை. நேத்துல இருந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க, சரியான தூக்கமும் இல்லை போல, அதோட மாத்திரையும் போட்டுக்கல, அதனால பிபி அதிகமாகி மயங்கி இருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ ஐவி போட்டு இருக்கேன், ரெண்டு நாள் டேப்லெட் போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தா போதும், அட்மிஷன் எதுவும் தேவையில்லை, ஐவி முடிஞ்சதும் வீட்டுக்கு அனுப்பிடுவேன் என்றார் ஜெயக்குமார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஷியாமுக்குத்தான் குற்ற உணர்ச்சியானது. தன்னால் தான் அவருக்கு இந்த நிலை என்று எண்ணும் போதே அவரையும் வருத்தியதை எண்ணி மனம் வலித்தது அவனுக்கு. அவரிடம் விஷயத்தை சொல்லி இருக்கவே கூடாது, தன்னை எண்ணி இந்த அளவு மனம் தவிக்கிறாரே என்று கலங்கி போனவன் அடுத்து சங்கருக்கு அழைத்தான். சங்கரும் ரொம்பவே பயந்து போய் இருப்பது அவன் குரலில் இருந்தே தெரிந்தது. ஷியாமும் ஊரில் இல்லாத நிலையில் கோகிலாவை கவனித்துக் கொள்ள வேண்டியது அவர்களின் கடமை. அதில் இருந்து தவறிவிட்டது போல் அங்கிருந்த அத்தனை பேருக்குமே ஒரு குற்ற உணர்வு உண்டாகியிருந்தது. அதோடு இவர்களை நம்பி ஷியாம் கோகிலாவை விட்டு சென்றிருக்க அவருக்கு இப்படி ஆகியதை நினைத்து அனைவரும் வருந்தி கொண்டிருந்தனர். அது சங்கரின் பேச்சிலும் தெளிவாக புரிய, சரி நடந்தது நடந்து போச்சு, இனி அம்மாவை கூட இருந்து பத்திரமா பாத்துக்கோங்க, அம்மாக்கு மயக்கம் தெளிஞ்சதா என்று ஷியாம் கேட்கவும், இன்னும் இல்லைங்க சார், நான் ரூம் வாசல்ல தான் நிக்கிறேன், அம்மா இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க என்றான் பவ்யமாக சங்கர். சரி, மயக்கத்துல தானே இருக்காங்கன்னு அங்க இங்கன்னு எங்கேயும் போயிடாதீங்க, கூடவே இருந்து அம்மா கண் விழிச்சதும் எனக்கு சொல்லு, வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னையும் என்கிட்ட சொல்லிட்டு கிளம்பு என்று தொடர்ந்து ஷியாம் கட்டளை இட்டு கொண்டே இருக்க அனைத்திற்கும் பவ்யமாக சரி என தலையசைத்து கொண்டிருந்தான் சங்கர். அடுத்து மீண்டும் வீட்டிற்கு அழைத்தவன், அம்மா சாப்பிடலனா அப்படியே விட்டுடுவீங்களா பவானி? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும் இல்ல, நான் அவங்கள சாப்பிட வச்சிருப்பேன்ல என்றான் ஷியாம். இல்ல சார், வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, உடனே உங்ககிட்ட சொல்ல ஃபோன் எடுத்தேன், அம்மா தான் சாதாரண அஜீரண பிரச்சனைக்கு வேலையா இருக்க உங்களை தொந்தரவு செய்யறேன்னு திட்டினாங்க, அதான் நானும் தொந்தரவு செய்ய வேண்டாம்னு விட்டுட்டேன் என தயக்கத்தோடு இழுத்தார் பவானி. சில நேரங்களில் கோகிலா இப்படி சொல்வதுண்டு என்பதால் ஓரளவுக்கு மேல் அவர்களிடமும் கோபமாக ஷியாமால் பேச முடியாமல் போனது. இனிமேலாவது அம்மாவை கவனமா பார்த்துக்கோங்க பவானி, நானும் அங்க இல்ல, நினைச்சதும் என்னால ஓடி வரவும் முடியாது, உங்களையெல்லாம் நம்பிதானே அம்மாவை அங்க விட்டுட்டு வந்தேன் என்று சோர்ந்த குரலில் கேட்டான் ஷியாம். எப்போதும் அதிக கோபத்தை காண்பித்தது இல்லை என்றாலும் சொல்ல வேண்டியதை கரார் குரலில் சொல்லும் ஷியாமிடம் இருந்து வந்த சோர்வான குரல் பவானியையும் கவலை கொள்ள செய்திருக்க, சாரி சார், தெரியாம நடந்துருச்சு, அம்மா சொல்லி இருந்தாலும் நான் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லி இருக்கணும், இனிமே எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க சார், அம்மாவை இனி நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம் சார் என்றார் பவானி.
வேறு எதுவும் பேச தோன்றாமல் அழைப்பை துண்டித்திருந்தான் ஷியாம். அவனுக்கு மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவித்து கொண்டே இருந்தது. இப்போதே அடுத்த ஃப்ளைட் பிடித்து கோயம்புத்தூருக்கு சென்று கோகிலாவை பார்க்க வேண்டும் என மனம் தவித்தது. இதுவே மற்ற நேரமாக இருந்தால் ஒரு நொடியும் தாமதிக்காமல் கிளம்பிவிட்டிருப்பான் ஷியாம். ஆனால் இப்போது சஞ்சு இருக்கும் நிலையில் அப்படி கிளம்பி செல்ல அவனால் முடியவில்லை. அதோடு சஞ்சுவையும் இப்போது தன்னோடு அழைத்து செல்ல அவனால் முடியாது. சும்மாவே அவனை சந்தேகத்தோடு பார்ப்பவள் தன் அன்னைக்கு உடல்நிலை சரியில்லை என்று அங்கே சென்று பார்க்க அவளையும் அழைத்தால் எத்தனை கேள்விகள் கேட்பாள், என்னவென்று சொல்லி சமாளிப்பது என்று புரியாமல் தலையில் கை வைத்து கொண்டான் ஷியாம். சற்று முன்தான் இனி அவளின் முன்னால் சென்று நிற்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்திருந்தவன் தீரஜோடு அவளை இங்கே தனியே விட்டு செல்லவும் பிடிக்காமல் என்ன செய்வது என்றும் புரியாத ஒரு குழப்பத்தோடான மனநிலையில் அமர்ந்திருந்தான் ஷியாம். இது ஒரு வகையில் சுயநலத்தோடு யோசிப்பது போல் தோன்றினாலும் அவனுக்கு இப்போது இதை தவிர வேறு வழியும் இல்லை. இதில் மனம் தவிக்க அமர்ந்திருந்தான் ஷியாம். ஒருவாறு சஞ்சுவை சமாதானம் செய்து காஃபியை வரவழைத்து குடிக்க செய்திருந்த தீரஜுக்கு இவளை இனி ஒவ்வொரு நாளும் எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்று கவலை மனம் முழுக்க நிறைந்து இருந்தது. தீரஜ் இன்றோடு நான்கு நாட்கள் விடுமுறை எடுத்தாயிற்று. நாளை முதல் அவனும் வேலைக்கு செல்ல வேண்டும். சஞ்சு எங்கே தனியே விட்டு செல்வதாக எண்ணி பிரச்சனை செய்வாளோ என்று ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் அந்த நேரங்களில் தனியே எப்படி இருப்பாளோ என்ற யோசனையும் தீரஜுக்கு எழத்தான் செய்தது. நேற்று இரவு மனதை குட்டையாக குழப்பிய எண்ணங்களை வெகு சிரமப்பட்டு அடித்து தூர விரட்டியிருந்தான் தீரஜ். அவனுக்கு தன் யோசனை செல்லும் பாதை தவறு என நன்றாகவே புரிந்தது. நினைவு தவறி இருப்பவளின் நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள அவனுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. ஆனால் அதே நேரம் அப்படி செய்தால்தான் சஞ்சு தனக்கு கிடைப்பாள் என்றால் அதை செய்வதில் என்ன தவறு என உள்மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. இதில் இருவேறு மனநிலைகளில் அவனே தவித்து கொண்டிருக்க சஞ்சு வேறு காரணமே இல்லாமல் ஷியாமிடம் கடினம் காண்பித்து கொண்டு இருந்தாள். இதையுமே அவன் மனம் தனக்கு சாதகமாக பார்க்க அதை தட்டி வைப்பதற்குள் பெரும்பாடுபட்டு போனான் தீரஜ். அதே நேரம்தான் ஷியாமிடம் இருந்து கொஞ்சம் அதிகப்படிதான் என்று புரிந்த நொடியில் இருந்து வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டிருந்தாள் சஞ்சு. அவனின் வீட்டிலேயே இருந்து கொண்டு அவனையே இப்படி பேசி வைப்பது தவறு என அவளுக்குமே புரிந்தது. அதிலும் இறுதியாக ஷியாம் சொல்லிவிட்டு போன வார்த்தைகளும் அந்த குரலில் இருந்த வேதனையும் இவள் மனதை ரணமாக வலிக்க செய்து கொண்டிருந்தது. இந்த வலி தனக்கு ஏன்?
என்ற காரணமும் அவளுக்கு புரியவில்லை. ஒருவேளை தன்னால் தான் ஷியாம் அந்த அளவு வருந்தி பேசினான் என்பதால் தனக்கும் மன வருத்தமாக இருக்கிறதோ என்று கூட யோசித்து பார்த்துவிட்டாள் சஞ்சு. ஆனால் அதற்கு ஆம் என்ற பதில்தான் அவளுக்கு உறுதியாக கிடைக்கவில்லை. இப்படியே மூவரும் வெவ்வேறு மனநிலையில் தனித்தனி அறையில் அமர்ந்திருக்க கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு பிறகு சங்கரிடம் இருந்து ஷியாமுக்கு அழைப்பு வந்தது. அதை வேகமாக எடுத்து இருந்த ஷியாம், சொல்லு சங்கர், அம்மா எப்படி இருக்காங்க என்று படபடப்போடு கேட்கவும், அம்மா கண்ணு விழிச்சிட்டாங்க சார், இதோ ஒரு நிமிஷம் அவங்க கிட்ட கொடுக்கறேன் என்று கோகிலாவிடம் அலைபேசியை கொடுத்தான் சங்கர். மா மா உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு? என்னாச்சுமா, ஏம்மா இப்படி என்று பதட்டத்தோடு ஷியாம் பேசவும், எனக்கு ஒன்னும் இல்ல கண்ணா, லேசான மயக்கம்தான் என்று சோர்வாக ஒலித்தது கோகிலாவின் குரல். என்ன லேசான மயக்கம்? நேத்துல இருந்து நீங்க சாப்பிடாம இருந்திருக்கீங்க, மாத்திரையும் போடல, பிபி அதிகமாகி இருக்கு. ஏம்மா இப்படி பண்றீங்க? இதுக்காகத்தான் அன்னைக்கே விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன். இப்போ பாருங்க, எனக்கு எவ்வளவா கஷ்டமா இருக்கு தெரியுமா? உங்களோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம்னு நினைக்கும் போது என்றவன் அதற்கு மேல் பேச முடியாமல் அப்படியே பேச்சை நிறுத்தினான் ஷியாம். கண்ணா, என் உடம்பு இப்படி ஆனதுக்கு நீ என்ன செய்வ? ஏன் எதை எதையோ யோசிச்சு குழப்பிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு. நேத்துல இருந்து எல்லாம் நான் சாப்பிடாம இல்லை, நைட்டு மட்டும்தான் சாப்பிடல, சாப்பிட முடியல, வயிறு ஒரு மாதிரி இருந்தது அதான் என்றவரை கோபமாக இடையிட்டு இருந்தவன், மத்தவங்க கிட்ட சொன்ன அதே கதைய என்கிட்டயும் சொல்லாதீங்கம்மா. உங்களுக்கு வயிறு இல்ல, மனசுதான் சரியில்லை, அதனால பசி எடுக்கல, அதனாலதான் நீங்க சாப்பிடல. இதுக்கெல்லாம் காரணம் நான், என் வாழ்க்கை, என்ன நினைச்சு பயந்து இருக்கீங்க சரியா என்றான் ஷியாம். என் மகன் வாழ்க்கைய நினைச்சு இந்த பயம் கூட வரலனா நான் எப்படி ஒரு அம்மாவா இருக்க முடியும் ஷியாம் என்று வேதனையோடு கேட்டவருக்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் தடுமாறினான் ஷியாம். நீங்க இவ்வளவு கவலைப்படும் அளவுக்கு எனக்கு ஒன்னும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன் என்ற ஷியாமை, நீ இவ்வளவு பயப்படுற அளவுக்கு எனக்கு ஒன்னும் இல்லை ஷியாம், லேசான மயக்கம்தான், நானும் நல்லா தான் இருக்கேன் என்ற கோகிலாவின் குரல் இடையிட்டு இருந்தது. நீங்க ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டீங்கம்மா, ஆனா என்னால அப்படி எடுத்துக்க முடியல. உங்களுக்கு அங்க உடம்பு முடியலன்னு தெரிஞ்சும் உடனே கிளம்பி ஓடி வர முடியாத நிலையில நான் இங்க இருக்கேன். இந்த நொடி எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? உங்களை உடம்பு முடியாத நிலையில அங்க தனியா தவிக்க விட்டுட்ட மாதிரி ரொம்ப குற்ற உணர்வா இருக்குமா என்றான் ஷியாம். கண்ணா, என்ன இது? ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற? நீ என்ன அப்படியெல்லாம் விட்டுடுவேன்னு நம்புற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை.
இப்போ உன் சூழ்நிலை என்னன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். இப்படியெல்லாம் நான் உன்னை தப்பா நினைக்கவே மாட்டேன். நீ கண்டதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. இன்னைக்கு கொஞ்சம் சோர்வா இருக்கு, நான் நாளைக்கு கிளம்பி அங்க வரேன் என்றார் கோகிலா. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க என்று இப்போது கொஞ்சம் கோபமாகவே ஷியாம் பேசவும், எனக்கு நிஜமாவே ஒன்றும் இல்லை கண்ணா என்றார் கோகிலா. அது நிஜமாவே இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேம்மா. முதல்ல நல்லா ரெஸ்ட் எடுங்க, சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, அப்புறம் இங்க வர்றதை பத்தி யோசிக்கலாம் என்று கரார் குரலில் கூறினான் ஷியாம். அங்க நீ தனியா இருக்க ஷியாம் என்று அப்போதுமே சோர்ந்து போய் கோகிலாவின் குரல் ஒலிக்க, நான் தனியா இல்லம்மா, நீங்க எனக்கு இருக்கீங்கங்கிற தைரியத்தோட தான் இருக்கேன். அதுவும் இல்லாம போச்சுன்னா தான் நான் தனி ஆள். அந்த நிலைமையை எனக்கு உண்டாக்கிடாதீங்க. உங்க குரலே சொல்லுது உங்க உடம்பு எந்த அளவுக்கு சோர்ந்து போய் இருக்குன்னு. முதல்ல நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க எனக்காக ப்ளீஸ். இப்போதைக்கு நீங்க டிராவல் எல்லாம் செய்யவே கூடாது. இங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இங்க பாத்துக்கிறேன் என்றிருந்தான் ஷியாம். உன்னால பாத்துக்க முடியாதுன்னு நான் சொல்லல, ஆனா நான் உன் கூட இருந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும் இல்ல என்றார் கோகிலா. எனக்கு அந்த தைரியம் காலம் முழுக்க வேணுமா? அதுக்கு முதல்ல நீங்க நல்லா இருக்கணும், ப்ளீஸ் எனக்காக என ஷியாம் கெஞ்ச துவங்க, அதில் வேறு எதுவும் பேசாமல் அவன் சொன்னதற்கு அமைதியாக சம்மதித்திருந்தார் கோகிலா. மறுநாள் காலை வேலைக்கு கிளம்ப வேண்டி இருந்ததால் முதல் நாள் இரவே பொறுமையாக சஞ்சுவை அமர வைத்து தன் சூழ்நிலையை சொல்லி அவளுக்கு புரிய வைத்திருந்தான் தீரஜ். தொடர்ந்து நான்கு நாட்களாக விடுமுறை எடுத்து விட்டிருந்தவனுக்கு இதற்கு மேலும் விடுமுறை எடுக்க முடியாத சூழ்நிலை. நான் நாளைக்கு வேலைக்கு போயே ஆகணும் சஞ்சு என்று தீரஜ் கூறவும் அவனை திகைப்போடு பார்த்தாள் சஞ்சு. என்னை தனியா விட்டுட்டு போக போறீங்களா தீரஜ் என்று கலக்கமான குரலில் கேட்டவளை கவலையோடு பார்த்தவன், அப்படியெல்லாம் சொல்லாத சஞ்சு, நான் எங்க போக போறேன்? காலையில ஆஃபீஸ் போக போறேன், ஈவினிங் வீட்டுக்கு வரப்போறேன். இது எப்படி நான் உன்னை தனியா விட்டு போறதா ஆகும்? என்ன இருந்தாலும் நீங்க என் கூட நாள் முழுக்க இருக்க மாட்டீங்களே என்று பதட்டத்துடன் அவன் கரங்களை அழுத்தமாக பிடித்து கொண்டவளின் மனநிலை அவனுக்கும் நன்றாகவே புரிந்தது. ஆனால் அவனாலும் இதில் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை. விடுமுறை எடுத்தாலும் தீரஜ் வேலையில் சரியாக இருப்பதால் தான் அவனின் முதலாளி இவனுக்கு ஓரளவு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அதையும் கெடுத்து கொள்ள முடியாது. அதில் சங்கடமாக பதில் பேச முடியாமல் அமர்ந்திருந்தான் தீரஜ். எனக்கு பயமா இருக்கு தீரஜ், என்னை தனியா விட்டு போகாதீங்க. உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்களும் இல்லைனா நான் என்ன செய்வேன் என்று பதட்டமாக பேசியவளை புரிதலோடு பார்த்தவன், நீ எங்க தனியா இருக்க சஞ்சு? ராசாத்தி உன் கூடவே இருப்பாங்க. நீ என்ன கேட்டாலும் பக்கத்துல இருந்து செஞ்சு கொடுப்பாங்க. கவனமா உன்னை பார்த்துப்பாங்க. மணியனும் கூட இருக்காரு.
அவரும் அப்படிதான் என்றவன் ஷியாமை பற்றி பேசுவதை மட்டும் முற்றிலும் தவிர்த்தான். சும்மாவே ஷியாமை கண்டாலே எரிச்சல் அடைபவள் இப்போது தீரஜ் இல்லாத நிலையில் ஷியாம் மட்டும் இங்கு இருப்பான் என தெரிந்தாள். மேலும் அதை வைத்தே பயத்தை வளர்த்து கொள்ளக்கூடும் என்று நினைத்தவன் அந்த பேச்சையே எடுக்கவில்லை. ஆனால் அவனே தவிர்த்தாலும் சஞ்சு ஷியாமை பற்றி பேசுவதை நிறுத்தவில்லை. என்னவோ நாங்க மூணு பேர் மட்டும்தான் இங்க இருக்கிறது போல பேசுறீங்க. உங்க ஃப்ரெண்டு இங்க தானே இருப்பாரு. நீங்களும் இல்லாத நேரத்துல அவர் இங்க, அது சரியா இல்ல நான் என்று ஏதோ ஒரு சஞ்சலம் அவளை அலைக்கழித்து கொண்டிருந்ததில் உண்டான முக கசங்களோடு மனதில் இருப்பது வார்த்தைகளாக வராமல் போக துண்டு துண்டாக பேசினாள் சஞ்சு. அதில் அவளின் கலக்கத்தை துடைத்து எறிவது போல், அவன் ஏன் இங்க இருக்க போறான்? உனக்காக தான் நாங்க ரெண்டு பேருமே இத்தனை நாள் லீவு போட்டுட்டு இருந்தோம். இப்போவே நான் ஆஃபீஸ் போகும்போது அவனும் அவன் வேலையை பார்க்க போகணும் இல்ல என்றிருந்தான் தீரஜ். அதில் அவ்வளவு நேரம் இருந்த கலக்கம் எல்லாம் காணாமல் போக யோசனையோடு அவனை பார்த்தாள் சஞ்சு. நிஜமாவா உங்க ஃப்ரெண்டு இங்க இருக்க மாட்டாரா என்று மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தி கொள்ளும் குரலில் கேட்டாள் சஞ்சு. நிஜமாதான் சஞ்சு, அவனுக்கும் பிஸ்னஸ் இருக்கு, அதை அவன் பார்க்கணும் இல்ல? நமக்காக இத்தனை நாள் அவன் கூட இருந்ததே பெரிய விஷயம். எனக்கு தனியா இங்க என்ன செய்யறதுன்னு தெரியாதுன்னு தான் அவனும் லீவ் போட்டு கூட இருந்தான் என அமைதியாகவே சொல்லி அவளுக்கு புரிய வைக்க முயன்றான் தீரஜ். ஓ சரி என தீரஜ் சொன்னதை உள்வாங்கிக் கொண்டவள், ஆனாலும் எனக்கு பயமாதான் இருக்கு, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துட முடியுமா என்றாள் சஞ்சு. கண்டிப்பா, என்னால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வர பாக்குறேன் சஞ்சு. நீ பயப்பட இங்க எதுவும் இல்லை, புரியுதா? நீ ரொம்ப பாதுகாப்பான இடத்துல பாதுகாப்பான கைகளில் தான் இருக்க. அதனால எதை நினைச்சும் கலங்காம இரு. உடம்ப கவனிச்சுக்கோ, மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும், சீக்கிரம் உனக்கு சரியாகும் என்றான் தீரஜ். தன் கைகளை பிடித்தபடி பேசியவனின் வார்த்தைகளில் மனதிற்குள் ஏதோ ஒரு அமைதி பரவுவதை உணர்ந்தாள். நீங்க சொல்றது போல நடந்தா ரொம்ப நல்லா இருக்கும் என்றாள் சஞ்சு. நிச்சயமா நடக்கும். நிறைய யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டா இந்த குழப்பம்தான் உன் நிம்மதியை கெடுக்கும். அதுக்கு பிறகு நீ குணமாக நேரம் எடுக்கும், புரியுதா என்றான் தீரஜ். அவளுக்கும் தீரஜ் சொல்ல வருவது தெளிவாக புரிந்தாலும் ஏதோ ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் அவள் மனதில் நிரந்தரமாக படிந்து போய் இருந்தது. அதை என்னவென அவளால் உணரவோ வார்த்தைகளில் கொண்டு வரவோ முடியவில்லை. மீண்டும் மீண்டும் இதையே பேசினால் தீரஜுக்கு கோபம் வருமோ என்ற தயக்கமும், அதே நேரம் அவனைத் தவிர வேறு யாரிடம் இதை பகிர்ந்து கொள்ள முடியும் என்ற தடுமாற்றமுமாகவே அமர்ந்திருந்தாள் சஞ்சு.
அன்று இரவு வழக்கம் போல் சஞ்சுவை உறங்க வைத்துவிட்டு தன் அறைக்கு செல்ல முயன்ற தீரஜ் ஷியாமின் அறையில் விளக்கு எரிவதைக் கண்டு லேசாக தயங்கி நின்றான். பின் ஒரு முடிவுக்கு வந்தவனாக சென்று ஷியாமின் அறை கதவை தட்ட உடனே வந்து கதவை திறந்து இருந்தான் ஷியாம். யாரோடோ ஷியாம் அலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு தீரஜ் தயங்க, ஒரு நிமிஷம் என்று தீரஜிடம் சைகையில் கூறியவாறு அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தவர்களிடம் ஐ கால் you later என கூறி அழைப்பை துண்டித்திருந்தான் ஷியாம். பின் தீரஜை பார்த்து, சொல்லுங்க தீரஜ் என்று ஷியாம் கேட்கவும், இல்லை நாம பேசினது போலவே சஞ்சு கிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் வீட்டில் இருக்க மாட்டீங்கன்னு தான் நினைச்சிட்டு இருக்கா என்றான் தீரஜ். எதை சொன்னால் அவள் அமைதியாவாள் என்று தெரிந்தே தீரஜிடம் இப்படி சொல்ல சொல்லியதே ஷியாம்தான். ஆனால் அதே நேரம் அவன் இங்கு இருக்க மாட்டான் என்பதே அவளுக்கு அமைதியை தருவது புரிய மனமும் கனத்து போனது. ஆனாலும் எதையும் வெளிக்காண்பித்து கொள்ளாமல் ஓகே தீரஜ் thanks என்றான் ஷியாம். அதன் பிறகும் அங்கிருந்து நகராமல் தீரஜ் தயக்கத்தோடு நின்றிருக்க, என்ன என்பது போல அவனை பார்த்தான் ஷியாம். டே டைம்ல நானும் இங்க இருக்க மாட்டேன், கொஞ்சம் சஞ்சுவை டேக் கேர் செஞ்சுக்கோங்க என தீரஜ் தயக்கத்தோடு கூறவும் இப்போது முகம் இறுக தீரஜை பார்த்த ஷியாம், யுகி என் மனைவி தீரஜ், அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவளுக்கு வேணும்னா நான் யாருன்னு மறந்து போயிருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி இல்லை. அவ யாருன்னு நல்லாவே காலத்துக்கும் மறக்க முடியாத அளவு ஞாபகம் இருக்கு என்றான் ஷியாம். ஷியாமின் இந்த பதில் தீரஜை என்னவோ செய்ய வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து வேகமாக நகர்ந்து விட்டான் தீரஜ்.